ஆண்களுக்கு பெண்கள் ஏற்படுத்தும் வலி. என்னை மறந்துவிடு என்று சொல்லும் வார்த்தை சிறிதளவுதான், ஆனால் அதன் வலி சாகும் வரை இருக்கும். முதல் காதல் எப்போதும் தொலைவதில்லை. அவரவர் மனங்களுக்குள் பூக்களாக மலர்ந்து கொண்டே இருக்கும். உண்மையான காதலில் நீங்கள் அவருடன் இல்லாமல் இருக்கும்போது அவர் 100 பேர் கூட இருந்தாலும் அவர் தேடுவது தனிமைதான். அவர்கள் நேசிக்கும் அளவுக்கு நீங்கள் நேசிக்க வேண்டாம். அவர்கள் நேசம் எந்த அளவுக்கு உண்மை என்று புரிந்து கொண்டால் போதும். இதயம் பலவீனமானது. ஒருமுறை இதயத்தில் வலி ஏற்பட்டுவிட்டால் அதை சரி செய்வது கடினமான ஒன்றாகும். ஆறாத காயங்கள் ஆறிவிடும் நமக்கு பிடித்தவர்கள் அன்பால் மட்டுமே. அன்பை பரிமாறவிட்டாலும் பரவாயில்லை, அவர்கள் மனதை புண்படுத்தாமல் இருந்தாலே போதுமானது. என்ன நண்பா, இருவருக்கும் உண்டான அன்பை, பிரிதலை, வலியை நான் சொல்லிவிட்டேன். நீங்களும் இதுபோல் நடந்து கொண்டால் வாழ்க்கை இனிமையாக மாறிவிடும். என்ன நண்பர்களே?